அயலி சிவா சீரியலில் அடுத்ததாக என்னெல்லாம் நடக்கலாம்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கபிலன் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போகிற வழியில் வர்மாவோட ஆளுங்க அவரை கூட்டிகிட்டு போக இது போலீஸோட வேலையாக தான் இருக்கும்னு சந்தேகப்பட்டு இந்திராணி அயலிக்கு கால் பண்ணி ரொம்ப கோவமாக பேச, இன்னொரு பக்கம் கபிலனை கூட்டிகிட்டு போய் அங்கே கபிலனை மிரட்டி வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இந்திராணி கபிலன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதை பற்றி கேட்க கபிலன் அதெல்லாம் போலீஸ்லாம் என்னை கூட்டிகிட்டு போகலை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் என்கிட்ட ப்ராங்க் பண்ணாங்க அப்படின்னு போய் சொல்லி தப்பிக்கிறாரு. ஆனாலும் இந்திராணிக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இன்னொரு பக்கம் ஃபோட்டோகிராஃபர் அயலிக்கு கால் பண்ணி அந்த கடங்காரன் ஊரை விட்டு எங்கேயோ வெளியில் போயிருக்கான், இந்த சமயத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வேலையை நீங்கள் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல அயலியும் சிவாவும் கிளம்பி அந்த ஸ்டூடியோ நடத்துகிறவர்கிட்ட வந்து போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் வந்து இறந்து போயிருப்பாரு அப்படின்னு. அந்த விஷயத்தை கேட்டதுமே சிவா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்றாரு. என் அப்பாவை பற்றின தகவலை தெரிஞ்சுக்க இது ஒன்று தான் வழியாக இருந்துச்சு, ஆனால் இப்போது அதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சு, இப்போ நம்ம எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சிவா வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போவார். இன்னொரு பக்கம் இந்திராணி வந்து ஜுவல்ஸு சாரீலாம் எடுக்கிறதுக்காக ஷாப்பிங் போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக ஜமுனாக்கு இந்திராணி கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஜமுனா அப்போ அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அதனால் அயலி வந்து எடுத்து பார்க்குறாங்க. சார்ஜ் போட்டிருக்கும் போது அந்த மொபைலை எடுக்கும் போது தெரியாமல் அதை அட்டனும் பண்ணிடுறாங்க. இந்திராணி தான் கால் பண்ணுறாங்க அப்படின்னு டக்குன்னு வந்து பேசுகிறாங்க. அவங்க ஹலோன்னு சொன்னதுமே அயலியா ஹலோன்னு சொன்ன உடனே வந்து இந்திராணி இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு யார் பேசுறது அப்படின்னு கேட்க அயலி பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே வேற எங்கேயோ நான் இந்த குரலை கேட்டிருக்கனே அப்படின்னு இந்திராணி சொல்ல, அயலியும் எனக்கும் உங்கள் குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க, நாம் முதல் முறை பார்த்துக்கிட்டதே வந்து நாம் இந்த ஃபங்க்ஷனில் தானே பார்த்து பேசிக்கிட்டோம், அப்படிலாம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஜமுனாவும் செல்லம்மாவும் வராங்க. அயலி ஜமுனாவோட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்ததுமே அவங்களுக்கு கோவம் வருது. யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல இந்திராணி தான் கால் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னதுமே உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட மொபைல்ல இருந்து நீ அவங்களுக்கு கால் பண்ணுவா அப்படின்னு ரொம்ப கோவமாக கேட்க, இல்லை அவங்க தான் கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி மொபைலை கொடுக்குறாங்க. அப்போது ஷாப்பிங் போகிறத பற்றி சொல்கிறாங்க. உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. எங்களுக்கு ஓகே அப்படின்னு இவங்க வந்து சொல்லிடுவாங்க. இன்னொரு பக்கம் வர்மா கபிலனுக்கு கால் பண்ணி நாம் ஏற்கனவே பிளான் பண்ண அதே விஷயத்த இப்போ நாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க, கபிலன் என்னால் முடியாது, நீ வேற எந்த வேலையை வேணாலும் சொல்லு, அதுக்கு நான் கோஆப்ரேட் பண்ணுறேன், ஆனால் இந்த மாதிரி குழந்தைங்க விஷயத்துலலாம் வந்து என்னை தலையிட விடாத அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்ல, அதுக்கு வர்மா நீ இதை பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், என்னோட ஆள் இன்னொருத்தனை அனுப்புகிறேன், அவனை நீ சேஃபாக ஸ்கூலுக்குள்ளே கூட்டிகிட்டு போனால் மட்டும் போதும், உன்னோட அக்கா பொண்ணு அங்கே தானே படிக்கிறா, அவளை கூட்டிகிட்டு போய் விடுற மாதிரி இவனையும் கூடவே கூட்டிகிட்டு போயிடும், செக்யூரிட்டி கிட்ட மாட்டாமல் ஸ்கூலுக்குள்ளே கூட்டிகிட்டு போனால் போதும், மற்ற வேலையை அவன் பார்த்துப்பான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கபிலனும் சரி ஓகே அப்படியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நேராக இந்திராணி கிட்ட போய் கேட்குறாங்க, பாவை ஸ்கூலுக்கு போயிட்டாளா அப்படின்னு கேட்க, இல்லை அவள் போகலை, இன்னைக்கு நம்ம ஷாப்பிங் போக போகிறோம் அப்படின்னு சொன்னதுமே கபிலன் அப்செட் ஆகுறாரு. நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல கபிலன் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்திராணி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவாங்க, நீ வந்து வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கபிலன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப டென்ஷனாக வந்து இருப்பார். ரெடி ஆகாமல் வந்து உட்காந்துட்டு இருப்பார். இன்னொரு பக்கம் ரித்திகாவுக்கு வந்து ஒரு சில ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டதுனால அவங்களுக்கு அலர்ஜி ஆகிட்டு இருக்கும். அதனால அவங்க ஃபேஸ் எல்லாம் வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷாக ஆகிட்டு இருக்கும். உடனே வந்துட்டு இப்போ நான் ஷாப்பிங்க்கெலாம் என்னால் வர முடியாது, இந்த மாதிரி ஃபேஸை வச்சுக்கிட்டு என்னாலாம் வர முடியாது, அதனால ஷாப்பிங்க்கு வரலாம் அப்படின்னு ரித்திகா வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. சரின்னு பாட்டியும் இந்த மாதிரி நிலமையில நாம் போக முடியாது, அவளை முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் வந்து இந்திராணிக்கு கால் பண்ணி சொல்லிடுங்க, வர முடியாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வர்மாவோட பிளானை தெரிஞ்சுக்கிட்ட அயலியோட சீஃப் வந்துட்டு அயலிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. திரும்பவும் அந்த வர்மா ஒரு பிளான் பண்ணியிருக்கான், வேற ஒருத்தனை வந்து இறக்கியிருக்கான். கண்டிப்பாக இந்த முறை ஃபேக்காக இருக்க வாய்ப்பு இல்லை, நாம் ரொம்ப உஷாராக இருக்கணும், இந்த பிளானை எப்படியாவது தடுக்கணும், அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறவனோட ஃபோட்டோவை நான் உனக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் சீக்கிரம் போய் அவனை பிடிங்க அப்படின்னு சொல்லி அயலிக்கு வந்து அந்த ஃபோட்டோவை அனுப்புகிறாங்க. அயலியும் சிவாவும் அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது ஸ்கூலுக்கு வெளியில் வர்மாவோட ஆள் வந்து வெளியில் நின்றுட்டுருக்க விடாமல் வந்து கபிலனுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீ எப்போ வருவ, நான் வெளியில தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ மட்டும் வரலன்னா நான் உன்னோட வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு கபிலனை மிரட்டிட்டு இருக்காங்க. கபிலன் எப்படி அங்கேருந்து நாம் ஸ்கூலுக்கு போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் சிவாவும் அயலியும் வந்து பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு வெளியில் வர்மாவோட ஆள் வந்து நின்றுட்டு இருக்கிறத வந்து அயலி பார்க்குறாங்க. அவங்களுக்கு சந்தேகம் வருது. டக்குன்னு அவங்க கிட்ட நடந்து வர உடனே இவங்க பார்த்துட்டு உஷாராயிடுறாங்க. இது அந்த போலீஸ் டீமாக தான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அயலியும் சிவாவும் அவங்கள வந்து துரத்துக்கிட்டே போவாங்க. ஆனால் எதிர்ச்சியாக அவங்க வந்துட்டு கபிலனோட வீட்டுக்குள்ளேயே வந்து நுழைஞ்சிடுறாங்க. அவங்கள துரத்திக்கிட்டு சிவாவும் அயலியும் அவங்க வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சிடுவாங்க. அப்படியே அவங்கள வந்து தேடி வந்து ஓடிட்டு இருப்பாங்க, துரத்தி ஓடிட்டே இருப்பாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.